இஸ்லாம் வந்து இவ்வளோ சகோதரத்துவம் ஏற்பட்டுருச்சு. இன்றைக்கி நமக்கு என்ன அப்படின்னா, ஒருத்தன் பார்த்தீங்கன்னா தொழுவாமல் இருப்பான், ஒன்றும் இல்லாமல் சினிமா பார்த்துட்டு அப்படி இப்படி பண்ணிவிட்டு பசங்க இருப்பாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் அவனுக்கு ஒரு விழிப்புணர்வு வந்து ஏதோ ஒரு ஜமாத்துடைய ஒரு பிரச்சாரத்தால் ஈர்க்கப்பட்டு தொழுகை ஆரம்பிப்பான். அதுக்கப்புறம் அவன் பார்த்தீங்கன்னா முஸ்லீம்களை வெறுக்க ஆரம்பிச்சிருவான். ஏன்னா அந்த ஜமாத்தை அப்படி டியூன் பண்ணும். இந்த ஜமாத் வந்து அவனை டியூன், அவனுக்கு எதிராக டியூன் பண்ணும், இவன் எதிரி இவன் விரோதின்ட்டு. அதாவது இஸ்லாம் வந்து அன்பை கொடுக்கும். ஆனால் நம்ம இஸ்லாம் நம்ம இன்னைக்கு கற்றுக் கொடுத்துட்ருக்கிற இஸ்லாத்துடைய வெர்ஷன் என்ன ஆகுது, பிளவுகளை தானே ஏற்படுத்துது. அது வரைக்கும் ஃப்ரெண்டாக இருந்திருப்பாங்க. இப்போ வந்து கேட்டால் சண்டை போட்டுக்குவான். ஏன்னா அவன் வேறு ஜமாத், இவன் வேறு ஜமாத், அவன் இங்கே கட்டுவான், நான் இங்கே கட்டுவான். நான் கூப்பிட்டேன் வரல அவன் பையனுக்கு, எவ்வளோ ஃப்ரெண்டு தெரியுமா, நான் கூப்பிட்டு அவன் வரலம்மா. அவன் என்னம்பா, எனக்கு அவன் எவ்வளோ ஃப்ரெண்டு தெரியுமா, நான் கூப்பிட்டு அவன் வரலம்மா. இவன் என்ன சொல்லுவான், நான் அவன் நல்லது சொன்னேன் நீ கேட்கலம்மா. அவன் என்ன சொல்லுவான், நீ நாசமாக போகணுன்னா நானும் சொன்னேன், நானும் நல்லது சொன்னேம்மா. அப்போ இதிலேருந்து புரிஞ்சுக்கணும் இஸ்லாம் வந்து என்ன பண்ணுச்சு, நாம் இன்றைக்கி இஸ்லாத்தை எப்படி வந்து எடுத்துகிட்டு போகிறோன்ட்டு. வெறுப்பு வந்து நீங்கணும். அப்போ இஸ்லாம் நம்ம கற்றுக்கிட்டோம்னா இது வந்து சொசைட்டிக்கு மட்டும் கிடையாது, ஃபேமிலிக்கு உள்ளேயும் சொல்கிறேன். சின்ன சின்ன விஷயங்களை நம்ம மெச்சூரிட்டி காட்டணும். எவ்வளோ பெரிய உண்மைகள் வந்து அல்லாஹ் வந்து நமக்கு வந்து தீன் மூலமாக தெரிய வைக்கிறான். இந்த வாழ்க்கை இதோட முடிய போகிறது இல்லை, இதுக்கப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்குது, அதுதான் அசல் வாழ்க்கை, இது ஒரு பிரச்சனையே கிடையாது. இதெல்லாம் ஊதி பெருசு பண்ணிவிட்டு நீங்கள் இதை நினச்சிட்டு உங்கள் டைமு எனர்ஜியெல்லாம் இதில் லாஸ் ஆச்சு அப்படின்னா அந்த நாள் வந்து நீங்கள் அடுத்த மறுமைக்கு அடுத்த வாழ்க்கைக்கு நீங்கள் எப்படி ப்ரிப்பேர் ஆவீங்க? உங்கள் வாழ்க்கையே தொலைச்சிட்டு அங்கே போனால் இந்த இருக்கக்கூடிய ஒவ்வொரு second, every time, every minute valuable. அப்போ அது தெரியாமல் நம்ம இங்கே வாழ்ந்துட்டுருக்கோம்.